என்ன என்ன வருது? அப்பனே முருகா. சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தையும் நன்றியையும் புலப்படுத்திக் கொள்கிறேன். அடியேன் தொல்காப்பிய தொண்டன் கலைமாமணி முனைவர் ப. பத்மநாபன். நான் முன்பே குறிப்பிட்டது போல நாம் இப்போது பதினெண் கீழ்கணக்கு என்று அழைக்கப்படுகின்ற பதினெட்டு நீதி நூல்களில் ஒன்றாகிய பழமொழி நானூறு பற்றி பார்த்து வருகிறோம். இந்த பதினெட்டு நூல்களும் யாவை என்பது பற்றி நான் சென்ற பதிவில் கூறவில்லை. அவற்றை இப்போது கூற கடமைப்பட்டிருக்கிறேன். திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, முதுமொழி காஞ்சி, ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்று ஐம்பது, கைநிலை, இந்நிலை, கார் நாற்பது, களவழி நாற்பது. இந்த கைநிலை, இந்நிலை இவற்றில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு பதினெட்டு நூல்கள் என்று கணக்கிடப்படுகின்றதும் உண்டு. இவை இரண்டையுமே சேர்த்து பத்தொன்பது நூல்கள் என்று கணக்கிடப்படுவதும் உண்டு. இதற்கான வெண்பாவை நேற்று அடியேன் கூறிய போது சிறிது தவறு செய்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். நாலடி நான்மணி நான் நாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சியோடு ஏலாதி என்பவை கைநிலைவாம் கீழ்கணக்கு என்பது அந்த வெண்பா இன்று அடியேன் சரியாக சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் இப்போது நாம் இந்த வரிசையில் இடம்பெறுகின்ற எட்டாவது நூலாகிய பழமொழி நானூறு என்ற அந்த நூலில் உள்ள வெண்பாக்களை பார்த்து வருகிறோம். பழமொழி நானூறு என்ற அந்த நூலின் வெண்பாக்களை இயற்றியவர் முன்றுறை அரையனார். இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் என்று அந்த முதற் பாடலை எடுத்து கூறினோம். அந்த முதற் பாடலில் அவர் அந்த பாடலை தான் நானூறு வெண்பாக்களால் அமைத்து செய்தேன் என்று கூறியிருக்கிறார். இதை ஒரு வகையில் தற்சிறப்பு பாயிரம் என்றும் கொள்ளலாம். ஏனென்றால் தான் செய்த அந்த நூலுக்கு தானே பாயிரம் அமைப்பது போல இந்த வகையாக நான் அருக கடவுளாகிய என்னுடைய கடவுளை வணங்கி நானூறு பழமொழிகளை எடுத்து நானூறு வெண்பாக்களை இங்கே உங்கள் முன் படைக்கிறேன் என்று அவர் கூறியதால் இது தற்சிறப்பு பாயிரம். பாயிரம் வந்து இரண்டு வகைப்படும், பொது பாயிரம், தற்சிறப்பு பாய் சிறப்பு பாயிரம் என்று. இந்த சிறப்பு பாயிரத்தில் தன்னை பற்றி, தான் செய்த நூலை பற்றி தானே கூறிக்கொள்ள ஒரு ஆசிரியர் முன் வருவாரானால் அந்த பாயிரம் தற்சிறப்பு பாயிரம் எனப்படும். பாயிரம் பொது சிறப்பென இருபாற்று என்பது நன்னூல். பாயிரம் என்பது என்ன என்பதை இதுதான் முதல் சூத்திரம், நன்னூலில் முதல் சூத்திரம். முகவுரை, பதிகம், அணிந்துரை, நூன்முகம், புறவுரை, தந்துரை, புனைந்துரை, பாயிரம் என்பது <clears throat> இந்த பாயிரத்திற்கான ஏழு வகை பெயர்களை சொல்வது இந்த நன்னூல் சூத்திரம். புரோலாக், இன்ட்ரொடக்ஷன் என்று இவ்வாறு ஆங்கிலத்தில் வரும். புரோலாக், எப்பி இன்ட்ரொடக்ஷன் என்று இவ்வாறு ஆங்கிலத்தில் வரும். அந்த வகையில் இது முன் ஆயிரம் முகத்தான் அகன்றதாயினும் பாயிரம் இல்லது பனுவல் என்றே என்பது ஒரு ஒரு ஓர் உரை. நக்கீரர் எழுதிய உரை என்று நினைக்கிறேன், சரியாக தெரியவில்லை. பருப்பொருட்டாகிய பாயிரம் கேட்டார்க்கும் நுண்பொருட்டாகிய நூல் இனிது விளங்கும் என்பதும் பாயிரத்தின் சிறப்பு பற்றி கூறுவன. ஓ பாயிரத்தை கேட்டுவிட்டால் அதற்கு வந்து அதற்கு பிறகு நாம் நூலை எளிதாக உள்ளே நுழையலாம் என்பது ஒரு மரபு. பாயிரத்தை கேட்காவிட்டால் என்ன நிகழும் என்பதை சொல்லுகின்ற நச்சினார்க்கினியர், குன்று முட்டிய குருவி போல குறிச்சி புக்க மாணாக்கர் போல மாணாக்கர் இடர்படும் ஆதலின் என்று கூறுவார் நச்சினார்க்கினியர். அது பாயிரத்தை படித்துவிட்டால் எப்போ எப் எப்படி நாம் இந்த நூலை புரிந்து கொள்ளலாம் என்பதற்கு மிக எளிதாக சொல்வார். கொழு சென்ற கொழு சென்ற வழி துண்ணூசி இனிது செல்லுமா போல, ஒரு பெரிய கலப்பை உழுது அதற்கு பிறகு அந்த ஊசியை கொண்டு சென்றால் மிக எளிதாக ஊசி செல்வது போல நாம் பாயிரத்தை படித்து விட்டால் நூலை எளிதாக புரிந்து கொள்ளலாம் என்ற வகையில் இந்த பாயிரச் செய்யுளை, தற்சிறப்பு பாயிரச் செய்யுளை நமது ஆசிரியர் முன்றுறை அரையனார் படைத்திருக்கிறார். அடுத்த அடியில் அவர் ஒரு பழமொழியை கடவுள் வாழ்த்தாக அதை கூறி அந்த முதல் கடவுள் வாழ்த்திலேயே ஒரு பெரிய, அதாவது அந்த மரபை, அவர் சொன்ன மரபை பின்பற்றி செல்கிறார். அந்த வகையில் அந்த முதல் பழமொழி பெரியதன் ஆவி பெரிது. ஒருவருடைய உயர்வு இந்த உடம்பில் குடியிருக்கும் ஆவியை உடம்பை விட மிக பெரியது என்று கூறி அந்த வெண்பாவை தொடங்குகிறார். அரிதவித்து ஆசின்று உணர்ந்தவன் பாதம் விரிகடல் சூழ்ந்த வியன்கண் மா ஞாலத்து உரியதனை கண்டுணர்ந்தார் ஒக்கமே போல பெரியதன் ஆவி பெரிது. அதாவது இறைவனுடைய திருவடிகளை ஒருவன் கண்டுவிட்டானானால் அவனுடைய உயர்வே அவனுடைய மற்ற உடம்பு உயிர் இவற்றை விட பெரிது. இதை பெரியதன் ஆவி பெரிது என்ற அந்த பழமொழி எடுத்தாண்டிருக்கிறார். அவன் அரிதவித்து ஆசின்று உணர்ந்தவன் பாதம். அரிதவித்து என்றால் குற்றங்களை நீக்கி, குற்றங்களை நீக்கி, அதாவது காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கிடக்கடும் நோய் என்பார் வள்ளுவர். இந்த காமம் வெகுளி மயக்கம் இந்த மூன்றையும் நீங்கியவன், வெட்டி நீங்கி அவனுக்கு எந்த மலமும் கிடையாது. இறைவனுக்கு வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் என்பார் தொல்காப்பியர். இருவினை ஒப்பு, அவனுக்கு நல்ல வினையும் கிடையாது தீவினையும் கிடையாது. அவன் அந்த வினைகளுக்கு அப்பாற்பட்டவன். ஆணவம் கன்மம் மா என்ற இந்த மும்மலங்களுக்கும் அப்பாற்பட்டவன். அவை அவனை சென்று பற்ற முடியாது.
நம் மீதுதான் அவை பற்றி கொண்டிருக்கும். அவற்றை விலக்குவதற்கு நாம் இடைவிடாது முயற்சி செய்ய வேண்டும். இறைவனின் திருவடிகளை தொழ வேண்டும். அந்த வகையில் இவ்வாறு அவன் எல்லாம் அறிந்தவன், எல்லாம் தெரிந்தவன், எல்லாம் அறிந்தவன், எல்லாம் வல்லவன், எங்கும் இருப்பவன், அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமை ஆனந்த பூர்த்தியாகி என்று கூறுவார் தாயுமானவர். அந்த வகையில் எங்கும் இருப்பவன், அவனுக்கு நம்முடைய அறிவை அவன் கொண்டு அவன் கொண்டு செலுத்தினால்தான் நாம் அறிவு வேலை செய்யும். அறிவிக்க அறிவது ஆன்மா, சைவ சித்தாந்தம். அவன் எல்லாம் அறிந்தவன், அவன் அறிவிக்க தான் நாம் ஆன்மா அறிய முடியும். ஆணவம் கண்மம் மாயை என்பது அறிவித்தாலும் அறிவை தெரியாது. அதாவது அவ சித் சடசித்து அவ சட சடப்பொருள்கள் அவை அறிவித்தாலும் அறிவிக்க உணராதவை. அந்த வகையில் இங்கே அப்பேற்பட்ட விரிகடல் சூழ்ந்த வியன்மா ஞாலத்து உரியதனை கண்டுணர்ந்தார். உரிய வகையில் ஒல்லும் வகையில் வழிபாடுகளெல்லாம் செய்து கண்டு உணர்ந்தவர் ஒக்கமே போல அவர்களுடைய அந்த உரிமை பொருளை போல, ஒக்கமே போலனா உரிமை பொருளை போல அவர்களுடைய உயர்வே பெரியதன் ஆவி பெரிது என்று கூறுகிறார். இந்த பெரியதன் ஆவி பெரிது என்பது இங்கே எடுத்தாளப்பட்ட முதல் பழமொழி. அந்த வகையில் அதாவது இறைவனுடைய திருவடியை கண்டு வணங்கியவர்கள் கண்டு அந்த உயிர் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் மாணிக்க வாசகர். அந்த வகையில் இறைவனுடைய பொன் அடிகளை போற்றி அதை கண்டு கொண்டவர்கள் மட்டுமே மிக பெரியவர்கள். அந்த உயர்வு உடம்பு உயிரை விட மிகப்பெரியது என்கிறார். அதாவது இந்த ஆவியை போல, அதாவது உடம்பையும் ஆவியையும் ஒப்பிட்டால், உயிரையும் ஒப்பிட்டால் உடம்பு அழிந்து போகும், உயிர் அழியாது. அப்படி பார்த்தால் உடம்பை விட ஆவி பெரியது, அதை விட பெரியது அந்த உயர்வு, அதாவது திருவடிகளை கண்ட உயர்வு என்கிறார் இந்த பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய பழமொழி நானூறின் இரண்டாவது பாடலை எழுதிய இந்த முன்றுறை அரையனார். இந்த பாடல் கடவுள் வாழ்த்தாக இங்கே அமைகிறது. அந்த வகையில் இதில் உள்ள பழமொழி பெரியதன் ஆவி பெரிது என்பதே இதில் உள்ள பழமொழி. இந்த நூலை எடுத்துக்கொண்டதற்கான காரணம், இந்த பழமொழிகள் ஃபோக் ப்ராவர்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது நாட்டுப்புற பழமொழிகள். இவற்றை எடுத்தாண்டு ஒவ்வொரு பாடலாக நான் ஒரு பாடலை சொல்லி கொண்டு செல்கிறார் நமது முன்றுறை அரையனார். அந்த வகையில் இந்த பழமொழி இங்கே எடுத்தாளப்பட்ட பழமொழி பெரியதன் ஆவி பெரிது. இந்த பழமொழி இப்போது நடைமுறையில் இருப்பதாக தெரியவில்லை. இருந்தாலும் ஒரு காலத்தில் இந்த பழமொழி நடைமுறையில் இருந்திருக்கிறது. அந்த பழமொழியை எடுத்தாண்டு முதல் பாடலில், அதாவது கடவுள் வாழ்த்து என்ற முதல் பாடலில் எடுத்தாண்டு இந்த பழமொழியை சிறப்பாக கையாண்டிருக்கிறார். மீண்டும் நாம் அடுத்த தொடரில் சந்திப்போம் என்று கூறி வணங்கி விடைபெற்று நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.